Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவவாக்கு ஜோதிடர், பிரபல ஜோதிடர் திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள். வணக்கம் மேடம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். Astro Tamizha நேயர்கள் அனைவருக்குமே நமஸ்காரத்தை தெரிவித்துக்கொண்டு கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப சிறப்பு மேடம். இன்னைக்கு வந்து உங்ககிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசி மாதத்துல வந்து அடுத்ததா வந்து ந- நிறைய பேர் அஹ், கொண்டாடக்கூடிய ஃபெஸ்டிவல்னே சொல்லலாம். ஒரு கடவுளோட ஃபெஸ்டிவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா Mahashivaratri வரப்போகுது. ஸோ இந்த மகாசிவராத்திரியோட சிறப்பம்சம் என்ன, இது கொண்டாடினா வந்து என்ன மாதிரியான பலன்கள் வந்து நம்ம சிவன் பெருமான் கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கலாம், இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
நல்ல கேள்விங்கம்மா. அதாவது இப்போ பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, தமிழுக்கு பார்த்தீங்கன்னா மாசி மாதம் பதினான்காம் தேதி வரக்கூடிய ஒரு அற்புதமான சிவன் வழிபாடு அப்படிங்கும்போது நம்ம எல்லாருக்கும் சட்டுன்னு ஞாபகம் வர்றது எதுனா பிரதோஷம் மட்டும்தான். அப்பேற்பட்ட பிரதோஷத்தை விட சிறப்பானது, ஏன்னா ஒரு ஆண்டு பலனையோ அந்த வருட பலனையோ தரக்கூடியது அற்புதமான ஒரு விஷயம் வந்து சிவனுடைய அத்தனை விஷயம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத Mahashivaratri. இந்த Mahashivaratri அப்படின்னா பிரதோஷத்துக்கு மறுநாள் திரையோதசி அப்படின்னு வரக்கூடிய காலகட்டம். அப்போ மாசி பதினான்கு பதினான்காம் தேதி புதன்கிழமை இது வருதுங்க. இது வந்து இரவு வேளை தான் நம்ம வந்து இந்த சிவராத்திரியை ராத்திரி அப்படிங்கிறது எப்படின்னா ஐந்து கால பூஜையாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அமைப்புங்க. அபிஷேக பிரியர் சிவன்ங்க. அதாவது நட்சத்திரத்தில் வந்து திருவாதிரை நட்சத்திரம் தான் சிவனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு மூன்றாம் பாவகத்தில் மிதுனத்தில் காற்று ராசியில் விழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம். அதையும் நல்ல ஒரு சூட்சுமம் பாருங்க. ஓம்ங்கிற பிரணவ மந்திரம், அந்த மூச்சு காற்று. அப்போ அந்த மந்திரத்தோடைய காற்று இந்த பிரபஞ்சத்துடைய பஞ்சபூத தத்துவார்த்தமாக இருக்குது. அப்படி அந்த பிரணவ மந்திரங்கும் போதே அந்த காற்று ராசிலேயே அந்த அவருடைய நட்சத்திரமும் விழுதுன்னா எவ்வளோ ஒரு சிறப்பு பாருங்க. சைவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சித்தாந்தத்தையும் அதே போல சிவநடியார்கள்பாங்க, இந்த சித்தர்கள் ஞானிகள், இது போல ஒரு தத்துவத்தை ஞான மார்க்கத்தை உணர்த்தக்கூடியவர் சிவன். சிவன் தான் ஆதியும் அந்தமும் அவனே. உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடை யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எப்படியெல்லாம் வந்து சிவபுராணம் அதே போல் திருவாசகம் இந்த மாதிரி விஷய திருவெம்பாவையும் சிவனுடைய ஆதிக்கமாக சொல்லக்கூடியதான். இப்படி பாடல்கள்லாம் நமக்கு நிறைய கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவ அப்போ இந்த சைவ சித்தாந்தத்தில் மிக சிறப்பாக நம்மளுடைய தமிழருடைய பண்பாட்டில் கலாச்சாரத்தில் வழிபாட்டு முறைகளில் வந்து அற்புதமான விஷயத்தை சொல்லக்கூடிய அமைப்பு, நன்னால் பொன்னால் அனைத்தும் கிடைக்கக்கூடிய விஷயம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகா சிவராத்திரி. அப்போ மாதந்தோறுமே பிரதோஷம் வருது, சிவராத்திரி வருது. இதுக்கு மட்டும் எவ்வளவு விசேஷம்னு கேட்டிங்கன்னா அந்த மாசி மா மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான நாள். இதுக்கு வந்து பார்வதி தேவியே வந்து விரதம் இருந்து சிவனிட சென்றாள், அடைந்தாள் அப்படிங்கிறது. அப்போ மக்களாகிய நம்மளாம் எம்மாத்திரம். ஸோ சரணாகதி சிவன்கிட்ட நம்ம அடைவதற்கும் என்ன வேண்டுதல் பிரார்த்தனை, நம்மளுடைய கைங்கரியம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் உணர்த்தக்கூடிய அந்த இரவு பொழுது முழுவதுமே நம்ம விரதம் இருக்கிறது அவ்வளோ விசேஷம். இப்போ பகற்பொழுதில் எப்படின்னா அந்த நாள் முழுவதுமே நம்ம வந்து சிவனுடைய வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன தாரக மந்திரம். அப்போ அந்த பஞ்ச மந்திரத்தை வந்து நம்ம சொல்ல சொல்ல நம்மளுடைய நாமணக்கும் மனமணக்கும் உடல் மணக்கும் நமக்கு அனைத்து உயிர் சக்தியும் ஆத்ம சக்தியும் கொடுக்குதுங்கிறான். அப்பேற்பட்ட மந்திரத்தில் அவ்வளோ விசேஷமானது. அன்னைக்கு சொல்லும் போது அத்தனை ஓராயிரம் ஒரு லட்சம் தொடக்க நம்ம சொல்லணும். அதுவே நமக்கு பெரிய விரதம்ங்கிறேன். இதெல்லாம் அனுபவமாக சொல்கிறது. அப்போ அஞ்சு கால பூஜை அப்படின்னு செய்யக்கூடிய பிரசித்த பெற்ற கோயில்கள் சிவன் கோயில்லாம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எவ்வளவோ இருக்குது. இப்போ தஞ்சை பெரிய கோயில் டக்குன்னு சொல்கிறதுக்கு, அதே போல் பஞ்ச தத்துவத்திலையும் பஞ்சபூத அமைப்பிலுமே இருக்கக்கூடியது காற்று, நிறம், நீர் அப்படிங்கிற வாயு அப்படிங்கிற இடத்துல வந்து சிவபெருமான் வந்து திருவானைக்காவலில் வந்து நீராக இருக்கிறார். அப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு ஆகாய மார்க்கம், சிதம்பரம் தில்லை நடராஜ பெருமாள், நெருப்பு தத்துவமாக திருவண்ணாமலை, இப்படி நம்ம திருக்காளகஸ்தி. ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே இதெல்லாம் அஞ்சு கால பூஜை. சாஸ்திர சம்பிரதாயப்படியும் ஆகம விதிப்படியும் ஐந்து கால பூஜையும் அபிஷேக பிரியர். அப்படி அபிஷேகம் முக்காலமும் உணர்ந்தவர் அவர். அவர் தான் இந்த பிரபஞ்சத்தை சக்தியோட காத்துக்கிட்டு இருக்கார். அப்பேற்பட்ட இந்த சிவராத்திரியில நம்ம முடிஞ்ச வரையும் ஐதீகமாக இருக்கலாம். பால் பழம் கூட சாப்பிட்டுட்டு இருக்கலாம். முடியாதவங்க, இந்த சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட்டு, வயசானவங்க நிறைய பேர் இந்த சிவராத்திரி எடுப்பாங்க. ஏன்னா புண்ணியம் கிடைக்கும், பாவம் போக்கும், கர்மவினை குறையும். கர்மவினை போகிறதுக்கு சனி பகவானுடைய தாக்கமெல்லாம் நீங்கிறதுக்கு இந்த சிவராத்திரி ரொம்ப விசேஷம். தொழில் தடை, வருமான பீடை, திருமணமே நடக்கலை அப்படிங்க. அப்போ எந்த ஒரு எதிர்பார்ப்பில் நம்ம காத்து காத்து கிடக்கிறோமோ அந்த விஷயம் சரியாகும். கடன் கூட சொல்கிறேன், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கடன் இருக்குது, பிஸ்னஸில் சரிவாயிருச்சு. இப்படி என்ன வந்து மனம் சார்ந்து நம்ம வேதனையில் கஷ்டத்தில் இருக்கோமோ அதெல்லாம் போக்கக்கூடிய அந்த ஒரு ராத்திரி பொழுது நமக்கு தேவலோகத்தில் சிவன் வந்து அவ்வளோ ஆலிங்கனமாக இருப்பாராம். அப்படி அவர் சந்தோஷமாக ஆலிங்கனமாக இருக்கும்போது நம்ம தியானத்தில் இருந்து ஒருமுகமாக மனதோட ஊன் உயிர் அப்படி ஒன்று இருக்கணும். அப்படிதான் சரணாகதிக்கு அர்த்தம். ஸோ அப்படி இந்த சிவராத்திரியில வந்து நம்ம வழிபாடு எடுக்கும் பொழுது அவருக்கு அபிஷேக பொருட்கள்லாம் வாங்கி கொடு. ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்குமே ஒரு சூட்சும ரகசியம் இருக்குது. என்ன அபிஷேக பொருள் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்குது. அது ராசிக்கும் இருக்குது, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இருக்குது. அதெல்லாம் நிறைய நமக்கு டைம் ஆகும் எடுத்து சொன்னால்.
அப்படி அபிஷேகத்துக்கு நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த சிவன் வழிபாடு, அந்த ராத்திரி நம்ம கண்முழித்து நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம சேமமாக இருக்கணும், நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்யணும் சிவனே அப்படின்ட்டு நம்ம சிவசிவான்னு நம்ம இருக்கக்கூடிய, அதாவது மாலை அந்த அந்தி சாய பொழுது அப்படிம்பாங்க, அந்த நேரம் ஆறு மணியிலிருந்து இரவு முடி முழுவதுமே கண் விழித்து அந்த ஒவ்வொரு பூஜை, ராத்திரி பூஜையெல்லாம் நம்ம பார்த்துட்டு காலை அதிகாலை ஐந்து டு ஆறு மணிக்கு அந்த பூஜை முடியுங்க. அதுதான் முதல் பூஜை, அர்த்த சாம பூஜை. இப்படி ஐந்து பூஜை நடக்கும். அந்த அபிஷேகமெல்லாம் நம்ம கண்டுகளிக்கணும். அத்தனையும் நம்ம என்ன ஒரு முகத்தோட அந்த பிரபஞ்சத்தோட உட்காந்து அந்த கோயிலை நம்ம வழிபாடு எடுக்கும்போது அத்தனை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படி அந்த சக்தி ஃபுல்லாக நம்மக்கிட்ட இருக்க நெகட்டிவ் போயிடும். என்னென்ன நெகட்டிவ் பாவங்கள் கஷ்டங்கள் நம்மளை அப்படியே அண்டி இருந்துச்சோ அந்த பீடையெல்லாம் நகர்ந்துரும், தகர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அப்போ அபிஷேகத்துக்கு நீங்கள் இப்போ வில்வம் கொடுத்து அர்ச்சனை பண்ணலாம். வில்வ காயில் வந்து காய வச்சு அதில் தீபம் போட்டு விளக்கேற்றலாம். நிறைய ஐதீகம் இருக்குது. அப்போ நம்மளால் அடியனால் ஒரு வில்வம் கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. பசு நெய் கொடுங்க. ஏன்னா பசுங்கிற நந்தி பகவானை தான் அவர் வந்து வாகனமாகவும் அவரோட இதான் வச்சுருக்கார். ஸோ அப்போ நம்ம ஒரு பசு நெய் ஒரிஜினலாக வாங்கிக்கணும். அபிஷேகத்துக்கோ அந்த தீபத்துக்கோ நம்ம கொடுக்கும் பொழுது அவ்வளோ விசேஷமாக இருக்கும். அதே போல் பால் வாங்கி கொடுக்கலாம். நல்ல பசும்பால் வாங்கி கொடுங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கே சொல்லுவேன், பிரதோஷ அன்னைக்கு ஐந்து லிட்டர், ஐந்துனா புதனுடைய ஆதிக்கமாக அங்கே மிதுனம் இருக்குது. ஸோ ஐந்து லிட்டர் பால் வாங்கி கொடுங்கம்மே. அப்படி உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஐந்து லிட்டர் பாலை வாங்கி அஞ்சு காலமும் நடக்கக்கூடிய பூஜைக்கு கொடுத்துருங்களேன். அப்போ அவ்வளோ விசேஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு. நம்மளுடைய மனதை ஒருமுகப்படுத்தி தான் அந்த சிவராத்திரியில் சிவன்கிட்ட என்னென்ன கேட்கணுமோ தஞ்சமடைஞ்சு நம்ம கேட்கணும். ஊன் உடம்பு ஆலயங்கிறான். இப்படியெல்லாம் நமக்கு வந்து சித்தர்கள் ஞானிகளை நிறைய வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்படி நம்ம சொல்லும் பொழுது இன்னும் ஒரு சுட்சுமம் சொல்கிறேங்க, ருத்ராட்சம் அணிஞ்சுக்கிறவங்க அணிஞ்சுக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா திருநீர் தான் நம்மளுடைய அடையாளம். நம்ம சனாதன தர்மத்தில் எதை சொல்கிறாங்க அப்படின்னா திருநீரையும் ருத்ராட்சத்தையும் சொல்கிறாங்க சைவத்தில். அப்போ வைணவத்தில் என்னென்னா நாமத்தை சொல்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு ஆகம விதிப்படி நம்ம அப்படி இருக்கணும். அப்படி ஆச்சாரமாக இருக்கும் பொழுது கண்ணை கடவுள் கண்ணை திறந்து பார்க்க மாட்டாரா அப்படின்னா எல்லா சுபிக்ஷத்தையும் கொடுப்பார், லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொடுப்பார். அப்போ கஷ்டம் போகணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜனவரியிலேருந்து காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் நமக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்காதா? அப்போ இந்த மகா சிவராத்திரியை நீங்கள் நல்லா பயன்பாட்டுக்கு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கேட்குறவங்க எல்லாருமே இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதுவே ஒரு புண்ணியம். புண்ணியமும் பாக்கியமும் கர்ம வினையும் போக்கக்கூடிய ஒரே சித்தாந்த, ஒரே வலியுறுத்தக்கூடிய ஒரு அருமையான கடவுள் யார் அப்படின்னா சிவன் தான்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த சிவன் ராத்திரியோட வழிபாடுகள், அதோட மகத்துவம் பற்றி சொன்னீங்க. இந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு வந்து என்ன மாதிரியான தான தர்மங்கள் பண்ணால் வந்து நன்மைகள் ஏற்படும்? இது வந்து ஒரு ஒரு ராசிக்குமே வந்து சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்ல முடியுங்க. ஏன்னா தானம் தர்மம் அப்படிங்கிற விஷயம் வந்து நம்மளோட தலையை மட்டும் காக்காதுங்க, நம்மளுடைய உயிரையும் காக்கக்கூடியவர். நான் சொல்லுவேன், நல்ல எண்ணம், நல்ல செயல், ஒழுக்கம், அடுத்த தர்ம சிந்தனை வேணும் அப்படிம்பேன். அப்படி நம்ம ஏன் இதெல்லாம் மேடையில் சொல்கிறோன்னா, அன்றைக்கி நல்லதாக பேசுறதுக்கெலாம் மக்கள் குறைஞ்சிட்டாங்க. ஏன்னா செல்ஃபோன், மீடியா, மற்ற விஷயங்கள் வந்து குழந்தைகளை, அதாவது ஆ ஏபிசிடி தெரியாதவங்க கூட இந்த குழந்தைங்கிட்ட செல்லை கொடுத்து அழகாக கேம் விளையாடுது. அப்பேற்பட்ட யுகமாக இப்போ இருந்துகிட்ருக்கு கலியுகம். ஸோ அப்போ அந்த சிவராத்திரியில் நம்ம வந்து தானம் தர்மம் செய்கிறத பற்றி எல்லா ராசிக்குமே சொல்லிட்டோம்னா எல்லாருமே ஒரு பயன்பாட்டுக்கு வச்சுக்குவாங்க. Astro Tamizha நேயர்கள் அனைவருக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இதுவும் உங்களுக்கு ஒரு புண்ணியம்தான். ஸோ இந்த சிவராத்திரியில் வந்து இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு அந்த பாவகத்தில் மூன்று நட்சத்திரம் பயணிக்குது. அதெல்லாம் நம்ம ஒரு பேஸ் பண்ணி தான் உங்களுடைய இந்த இப்போ பாருங்களேன் பெயர்ச்சி வருது, மூன்று பெயர்ச்சி, ராகு கேது சனி பகவானுடைய பெயர்ச்சி வருது, குரு பகவானுடைய பெயர்ச்சி வருது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம்ம இந்த மகா சிவராத்திரியில் புதன்கிழமை வரக்கூடிய அற்புதமான நன்னாளில் இரவு நம்ம என்ன தானம் கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு என்ன ஆகும், நம்மளுடைய உயர்வான ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும், என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் வந்து கைகூடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ சிவனுக்கு என்னென்னா நம்ம அபிஷேகத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்று, இது தர்மத்துக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒன்று. ஏன்னா பிச்சாண்டி அவரே வந்து தர்மம் வேண்டி தானே பிச்சை எடுத்தார் அப்படிங்கிறது. அவருக்கு என்னங்க, சிவனுக்கு என்ன அடையாளம்? ஒன்று திருநீர் பட்டை, அடுத்தது என்ன உத்ராட்சம் அணிந்திருப்பார், ஒரு காவி வேஷ்டி. அப்போ அந்த காவி அப்படிங்கிற அடையாளம் இன்றைக்கி எந்த அளவுக்கு இந்தியாவில் பேசிகிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ இப்பேற்பட்ட ஒரு ஆண்டியாக இருந்து அவர் அற்புதமான அனைத்து விஷயமும் சக்ஸஸ் கொடுப்பார். ஒரு விஷயமா நான் யதார்த்தமாக சொல்லுவேன், பெருமாள் அலங்கார பிரியர், நிறைய செல்வத்தை வச்சிருக்கார், கொடுக்கறதோ நம்ம வேண்டி பிரார்த்தனை பண்ணுறது உடனே கொடுக்கறதுக்கு யோசிப்பார். சிவன் ஆண்டி தான், ஆனால் நம்ம என்ன கேட்குறோமோ வச்சுக்கோன்னு மனம் உருகி, ஏன்னா ஒரு வில்லன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரையும் தன்னை வந்து ஒரு பெரிய ஒரு அசுரராக ராவணன் தான் நம்ம எல்லாருக்கும் ஒரு மனசில் வரும். அப்படி இந்த ராமாயண புராணத்தில் வந்து ராவணன் எப்படின்னா அபாரமான சிவர் பக்தருங்க. அவரை மாதிரி ஒரு சிவன் பக்தன் இனிமே பார்க்க முடியாதும்பாங்க. அப்பேற்பட பட்டவர். ஏன்னா ஊன் உடம்பு உருக வீணை வாசிப்பாராம். அந்த இசை கலைஞரும் கூட. அப்பேற்பட்ட இலகிய மனது இருக்கக்கூடியவர் நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. சிவனை வந்து இனி என்ன கேட்டாலும் சரி சாகா வரம் எனக்கு கொடுத்துருன்னு தன்னை உருக்கி கொடு. நிறைய பேருங்க, கண்ணப்ப நாயனார் எடுத்துக்கோங்க. ஸோ நிறைய பேர் இருந்திருக்காங்க. அப்படி நம்ம என்ன கேட்குறோமோ உடனே காட்சி அளிக்கக்கூடியவர், அதுக்கு தான் சொல்ல வரேன். அப்படி காட்சி அளிக்கக்கூடியவர், கஷ்டத்தை போக்கக்கூடியவர். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகாசிவராத்திரியில் என்ன தானம் தர்மம் செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மேச ராசி அவங்க என்னன்னா இந்த சாம்பார் சாதம் சொல்லுவாங்க. அது என் எதுக்குன்னா செவ்வாயுடைய ஆதிக்கம். துவரம்பருப்பு போட்டு ஒரு சாம்பார் சாதம் நீங்கள் அஞ்சு கிலோவும் கொடுக்கலாம், பத்து கிலோவும் கொடுக்கலாம், உங்களுடைய வசதி பொறுத்து கண்டிப்பாக விநியோகம் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். என்ன கஷ்டம் இருந்தாலும் போகக்கூடிய அமைப்பு. ரிஷபராசி நேயர்கள், ரிஷப நாய ராசி நேயர்கள் பால் சாதம் அல்லது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய அளவு பொறுத்து இறைவன் கொடுப்பார் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு துரும்பு எடுத்து சிவாயனமான ஒரே ஒரு வில்வத்தை எடுத்து அர்ச்சனை பண்ணால் கூட கோடி கொடுக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட மனம் உடையவர் அவர், ஓடி வந்து நிற்பார். அடுத்தது மிதுனம். மிதுன ராசி வந்து கண்டிப்பாக சிவபுராணம் பாராயணம் பண்ணுங்க பதினோரு தடவையாது. ஏன்னா காற்று ராசி. எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம வந்து சங்கல்பம் வச்சு நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா சர்க்கரை பொங்கல், ஏன்னா இனிப்பு பதார்த்தம், அதனால சுக்கிரனோட ஆதிக்கத்தோட நீங்கள் கொடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது கடகராசி, பால் பாயசங்க. தாயுள்ளம் கொண்டவங்க நீங்கள். ஏன்னா இப்போ ரொம்ப ரெண்டரை வருஷமாக அஷ்டமத்து சனியில் படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க, நகர போதுமே மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி. ஸோ நீங்கள் பால் பாயாசம் வைத்து ஏலக்காய் கற்கண்டெல்லாம் போட்டு விநியோகம் பண்ணுங்க, மனம் மகிழ்வோடு பண்ணுங்க. அவ்வளோதான் எனக்கு போயிடுச்சு, எல்லா கஷ்டமும் போயிடுச்சுன்னு டிஸ்போசபிள் டம்ளரை நீங்கள் கொடுங்க, சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு லிட்ரு கொடுத்தாலும் சரி, நூறு லிட்ரு நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் உங்களுடைய வசதி பொறுத்து. அடுத்தபடியாக சிம்மம். சிம்ம ராசி நேயர்கள் எல்லாருமே என்ன செய்கிறீங்க, மறக்காமல் அவளும் அவள் நாட்டு சர்க்கரை ஏலக்காய் போட்டு விநியோகம் பண்ணுங்க. அதை வந்து எப்படி பக்குவமாக செய்ய முடியுமோ செஞ்சு கொடுங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசி நேயர்கள் எலுமிச்சம்பழ சாதம் செஞ்சு கொடுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த வருஷம் கேது அங்கே இருக்கிறார், நகர போகிறார். ஸோ உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அதெல்லாமே போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். துலாம் ராசி. துலாம் ராசி அப்படிங்கிறது இந்த மாதிரி ஸ்வீட்டு அல்லது சர்க்கரை பொங்கல், அதிலே வந்து இந்த அக்கார வடை செல்வாங்க, அந்த மாதிரி செய்யலாம். இல்லை ஏன்னா வேண்டாங்க அப்படின்னா பாயாசமே நீங்கள் செஞ்சு தரலாம். ஸ்வீட்டு கொடுக்கணும், ஆக மொத்தம் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி, பச்சரிசி நல்லா ஊற வச்சுக்குங்க. அதில் நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லம் நல்லா பொடிச்சு போட்டு ஏலக்காய் போட்டு நல்லா ஊற வச்ச அந்த பச்சரிசியை வந்து நீங்கள் தானம் கொடுங்க. ஏன்னா எட்டாம் இடம் அது கொடுக்கணும். சந்திரன் நீங்கள் நீச்சல், அதெல்லாம் சூட்சுமத்தோடு தான் சொல்கிறோம். எதனால் விநியோகம் பண்ணுறோம், எதுக்காக தானம் பண்ணுறோம், ஏழை எளியோர்கள் ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்கும்போது நமக்கு அவ்வளவு விசேஷம். அதுவும் அந்த பச் ஒரு பசியோட பட்டினியோட அந்த இரவு முழுதும் முழிச்சிருக்கக்கூடிய அந்த நிலவை பார்த்துக்கிட்டு அந்த வானத்தை பிரபஞ்சத்தோடு ஒன்றி அப்படியே அந்த விரதத்தில் இருக்கும்போது நம்ம அந்த பிரசாதத்தை கொடுக்கும்போது ஆனந்தமாக பேரானந்தமாக சிவனை நினச்சிக்கிட்டே சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா? அப்போ எல்லாமே நமக்கு கிடைக்கும், நமக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சம் உருவாகும் அப்படிங்கிறத மனசில் நினச்சிக்கோங்க. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்கள் எல்லாருமே என்ன செய்கிறீங்கன்னா, அவள்லேயே பாயாசம் இருக்கும், அது செஞ்சு கொடுங்க, சிறப்பாக இருக்கும். அவளில் பாயாசம் செஞ்சு கொடுக்கறது உங்களுக்கு அற்புதமான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு எப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் இப்போ வந்து சனி பகவான் ரெண்டாம் இடத்துல குடும்ப விஷயம் பயங்கரமாக கஷ்டத்துலேயும் ஒரு இதுலேயே இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இது தானியங்களில் கொள்ளு அல்லது எள் சாதம் ஏதாவது நீங்கள் கலந்து அதை வந்து நீங்கள் தானம் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர் ஜென்மத்திலேயே சனி பகவான் இருக்கார். ஏன்னா இந்த சனி பகவான் கர்மக்காரனுடைய தோஷத்தை நீக்கக்கூடிய காலகட்டம் இந்த சிவராத்திரி. இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இவ்வளோ தூரம் நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஃபேமிலி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு ஏழு பேர் இருப்பீங்க. அப்போ இந்த ராசிக்கு இவங்க செய்யலான்ட்டு எல்லாருமே ஆளுக்கு ஒரு தூக்கில் நீங்கள் கொடுக்கும் பொழுது நல்ல சிறப்பாக இருக்கும். ஸோ கும்பராசி நேயர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பால் பொங்கல், பொங்கல்லையே பால் பொங்கல் இருக்குது, அதை நீங்கள் செஞ்சு கொடுங்க, சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். சனி பகவான் நகரும் போது உங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவார். அடுத்தது மீனம். மீனம் அப்படின்னா நீர் அப்படிங்கிறது. அப்போ பாயாசம், நீர் மோர், அதே போல் தயிர் மாதிரி ஏதாவது ஒரு அதே தயிர் போட்டு நீங்கள் தயிர் சாதம் செஞ்சு தரலாம். இது போல் நீங்கள் ஒரு என்ன ஐட்டம் உங்கள் மனசில் படுதோ தோணுதோ அதை செஞ்சுருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராகு பகவானுடைய தாக்கத்திலிருந்தும் உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக நிறைய திருநீர் அணிஞ்சுக்குங்க மீனராசி மீன லக்னக்காரங்க எல்லாருமே. ஏன்னா அவ்வளவு கஷ்டத்தில் இருந்துகிட்ருக்கீங்க, உடம்பு தொந்தரவு இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த Mahashivaratri, அது புதன்கிழமை, உங்களுக்கு புதன் நீச்சம் வேறு. ஸோ இது மாதிரி நீங்கள் வழிபாடு எடுத்து நீங்கள் கொடுக்கலாம். பத் அதை எல்லாருமே புதன்கிழமை வரனால பொதுவாக உங்களுக்கு ஒரு பொதுவாக எல்லா ராசிக்காரர்களும் பாசிப்பருப்பு இருக்குது, பச்சை பாசிப்பருப்பு, அதை வந்து நீங்கள் வேச்சு சுண்டல் மாதிரி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை பொங்கல் மாதிரி பச்சரிசியில் கலந்து நீங்கள் செஞ்சும் சாதமாக கொடுக்கலாம். இது எல்லாருமே பொதுவாகவே செய்யலாம். ஆனால் அந்த கிழமையை ஒட்டி, கிழமை நாதனை ஒட்டி நம்ம இதை சொல்கிறது. அப்போ புத்தி, ஞானம், அறிவு, கம்யூனிகேஷன், மீடியா எல்லா வளர்ச்சிக்கும் அந்த சிவராத்திரி சிவன் அருள் புரிவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா.
ரொம்ப சிறப்பாக வந்து என்னென்ன தான தர்மம் ஒரு ஒரு ராசிக்குமே வந்து கிளியராக சொல்லிட்டீங்க. இப்போ நீங்கள் வந்து ஓம் நம சிவாயா அந்த நாமத்தை சொல்லும் போது வந்து நம்மளுக்கே வந்து உடம்பு வந்து சிலிர்க்குது. ஸோ இப்போ சிவராத்திரி அன்னைக்கு வந்து இந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே மெடிடேஷன் பண்ணால் வந்து என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்? மெடிடேஷன் வந்து எப்படி பண்ணணும் பொதுவாக?
மெடிடேஷன் அப்படிங்கிறது மனதை சார்ந்ததுமா. ரெண்டாவது அமைதி அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கறது, ஆத்மாவை ஆன்மாவை ஒருநிலைப்படுத்துவது. அதுக்கு தான் முத்திரைகள்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய முத்திரையுடைய குபேர முத்திரை, ராஜ முத்திரை, நிறைய தியான முத்திரை இருக்குது, சின் முத்திரை, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சதாக இருக்கும். ஸோ அந்த முத்திரைகளோடு நம்ம வழிபாடு எடுக்கும் பொழுதோ அமைதி காத்து இருக்கும் பொழுதோ நல்லது. அதை வந்து இந்த கால மக்கள் வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு பொங்கல் விநியோகம் பண்ணாங்கன்னா குடு குடு குடுன்னு எல்லாரும் இந்த சப்தத்தை வந்து அமைதியாக்கணும். அது இந்த ராத்திரி நிசப்தம் போங்க, அக்கம் பக்கம் பார்த்து பேசு, நைட்டு அதுவும் பேசாதேம்பாங்க. அப்படி மனதுக்குள்ளார தியானம் பண்ணுறதாமா இரவு செய்யக்கூடிய இந்த சிவராத்திரியோட மகிமைக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்புனே சொல்லலாம். ஏன்னா சத்தமாக நம்ம சொல்லக்கூடிய காலகட்டமோ நேரமோ அது கிடையாது. அப்போ அமைதியாக முணுமுணுப்போட அழகாக அந்த சிவன்ட்டையே காதில் ஓதுற மாதிரி நந்தியில் போ நந்தி பகவான் அங்கே முன்னாடி போய் நம்ம வலது காதில் வந்து நம்மளுடைய கஷ்டத்தெல்லாம் சொல்லுவோம். அப்படி அந்த ஓம் நம சிவாயன்னு சொல்கிறத மனதுக்குள்ளார அந்த உதடு அசைவோட சொன்னாலும் சரி, இந்த முனிவர்கள் தவசிகள் தவம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து முத்திரை பிடிச்சி அப்படியே மெதுவாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உதடு மட்டும்தான் அசைகிற மாதிரி இருக்கும், அந்த சவுண்டு ஒலி அவ்வளோவா கேட்காது. அது போலையும் நம்ம சொல்லலாம். அதுதான் திருநாமம் சொல்கிறதுக்கு அற்புதமான விஷயம். இந்த தியானம் என்னென்னா எல்லாருனாலையும் இருக்க முடியாதுமா. பேசுகிறவங்க அதிகமாக பேசுகிறவங்களையும் கஷ்டம்தான், தியானம் இருக்கிறதும் கஷ்டம்தான். ஏன்னா மனதோட்டம் அப்படிங்கிறதே இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே எங்கெங்கெல்லாம் போயிட்டுருக்கோம். இப்போ அப்படி நினச்சா பெருமாளுடைய அலங்காரம் பார்க்கணும் பார்த்துறோம், மனக்கண் மனக்கண்ணாலே கோட்டை கட்டலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி சைவ சித்தாந்தத்தில் வந்து சிவனுடைய அபிஷேகத்தை பார்க்கணும். இப்போ மகாநந்தி பெரிய நந்தியை பார்க்கணுன்னா இப்போ நான் நினச்சிக்கிட்டே பார்த்துட்டேம்மா, ஆனால் உங்களுக்கு தெரியாது. அந்த உணர்தலை வந்து மனம் மட்டும்தான். அப்படி அந்த ஆத்மாவை சுத்தப்படுத்தக்கூடியது, நம்மளுடைய ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தக்கூடியது. இதெல்லாம் விசேஷமானது. தியானத்தை பற்றி சொல்லணும்னா ஆனந்தமாக இருக்கும். அப்போ அந்த அமைதிக்கு அத்தனை வலிமை உண்டு, வில்பவர் உண்டுமோ. அந்த வில்பவர்லாம் அடையிறதுக்கும் சித்தி புத்தி இந்த ஞான மார்க்கத்தெல்லாம் அடையணும் அப்படிங்கிறதுக்கு தான் தவசிகள்லாம் தவம் இருக்கிறதெல்லாம் அமைதியாக இருக்கிறது தான். அப்போ பிரபஞ்சத்துலேருந்து வரக்கூடிய அந்த காற்று, அந்த வாயுவே சுவாசித்து தியானம் பண்ணுவாங்களாம். இதெல்லாம் அந்த அதில் அந்த அந்த லைகியம்பாங்க. அந்த மாதிரி தன்னை வந்து ஆட்படுத்திக்கிறதுமா. அப்படி இருக்கக்கூடிய விஷயம்லாம் ஆன்மா ஒரு முகமாக ஒரு சித்தியாக நம்ம இருக்கிறதுக்கு ஆன்மீகம் இருந்தால் தான் இருக்க முடியும். இந்த ஆன்மீக சிந்தனை கொஞ்சம் தடமாறுச்சுன்னா கூட அது கலைஞ்சிரும், அப்புறமும் நம்ம ஒன்று சேர்க்குற மாதிரி. அதனால தான் அவங்க பேசாமல் இருக்கிறதும் மனதை அடக்கி இருக்கிறனாலையும் தவ வலிமை அதிகமாயிருமா. சில விஷயங்கள் அப்படி கோபம் அந்த முனிவர்களுக்கெல்லாம் வந்த உடனே எடுத்தெறிஞ்சு பேசி சாபம் சபிக்கிறதெல்லாம் அதெல்லாம் நம்ம புராணங்களில் படிச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்மளை அமைதி காத்து அடக்கி அடக்கி வைக்கும் பொழுது அத்தனை உடம்பு வந்து மெருகேறிடும். அந்த மூச்சு காற்றும் வெளியே வரக்கூடிய அந்த சுவாச காற்றுமே உணவாகவே வச்சுக்குவாங்களாம். அந்த அளவுக்கு அந்த சித்து வேலையிலெல்லாம் உண்டுங்க. அப்போ அந்த தியானமாக நம்ம அமைதியாக ஒரு இடத்துல மண் தத்துவமாக இருக்கக்கூடிய அந்த துண்டு விரித்து போடுறேன், பாய் விரிச்சு, அதெல்லாம் தேவையில்லை. நம்மளுடைய உடம்பு நல்ல சம்மணங்கால் போட்டு சின்முத்திரை பிடிச்சி மனசுக்குள்ளார ஓம் நமசிவாங்கிற தாரக மந்திரத்தை பஞ்சாட்சரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாவே போதும். அப்போ அந்த நம்மக்கிட்ட என்ன தேவைன்னு அவனுக்கு தெரியும். அவனுக்கு தெரியாமல் நம்ம ஒன்றும் இங்கே இயக்கலை இயங்கலை. ஸோ அது மாதிரி தியானம் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து நம்ம சுத்தி சித்திப்படுத்திக்கிறதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. ஏதாவது வேணும்னா நம்ம ஃபோன் நம்பர் வருது, நீங்கள் கேட்டு கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து தியானம் வந்து இது எல்லா ராசி நட்சத்திரம் மனிதனாக பிறந்த எல்லாருமே அந்த சிவராத்திரி அன்னைக்கு நம்ம இருக்கிறது அவ்வளோ ஒரு நல்லதுங்க. அதுலேயே இன்னொரு தியானம் இருக்குங்க, நகைச்சுவை சொல்கிறது, ஆழ்நிலை தியானம் வாங்க. உக்காந்துக்கிட்டே தூங்குறதுக்கு ஒரு ஆழ்நிலை தியானம். நான் வந்து மெடிடேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூங்கிடுவாங்க. எங்கடா உடலும் அசையிலையே இது அசையிலைன்னா ஆழ்நிலை தியானம் உறக்கத்திற்குன்னு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அப்போ அந்த இடத்துல மனமோ சிந்தனையே இல்லைன்னு அர்த்தம். உறக்க நிலை என்னென்னா மனமோ சிந்தனையே இல்லாமல் நம்ம ஒரு பிரபஞ்சத்திலே இருக்கிறது தெரியாமல் இருக்கிறது தான் உறக்கம். ஓகேம்மா, ஏதோ எனக்கு தெரிஞ்ச விளக்கம் கொடுத்துருக்கேன்.
ரொம்ப சிறப்பாக வந்து மெடிடேஷன் பற்றி சொல்லியிருக்கீங்க. இப்போ சிவன் ராத்திரி அன்னைக்கு குறிப்பாக இந்த கோயில்கள், இப்போ எல்லாருமே வந்து அருகில் இருக்கிற சிவன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுவாங்க. குறிப்பாக இந்த கோயில்களுக்கெல்லாம் போனால் வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா நீங்கள் எந்தெந்த கோயில்கள் சொல்வீங்க?
கண்டிப்பாங்க, நல்ல ஒரு கேள்வி, வாழ்த்துக்கள்மா. அதாவது சிவன் ஸ்தலம் அப்படிங்கிறது அருகில் இருக்கிறது, சின்ன விநாயகர் கோயில், விநாயகருக்கு பக்கத்திலே பிரதோஷ வழிபாடுக்கு போயிட்டு வராங்கன்னு ஒரு பத்தாண்டு இருபதாண்டு இந்த மாதிரி வருஷத்துக்குள்ளார நம்ம ஒரு கட்டளைக்காரங்க ஒரு மதத்தினர் மட்டும் இப்படி எடுத்து செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டுமா. அதை விட்டிங்கன்னா என்னைய கேட்டீங்கன்னா ஆகம விதிப்படி நம்ம ஒவ்வொரு கோ ஊர்லேயுமே ஒரு பிரசித்த பெற்ற கோயில் இருக்கும். இப்போ ஒவ்வொரு இப்போ ஈரோடை பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில் ஆலயம் பிரசித்த பெற்ற அந்த கோபுரத்தோட நல்ல ஒரு தினமும் வந்து ஆகம விதிப்படி அஞ்சு கால பூஜையும் அதே மாதிரி இந்த பள்ளியற பூஜையெல்லாம் முடிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் பிரசித்த பெற்ற கோயிலை தான் கடை நடக்கும். அப்படி இப்போ பவானி கூடுதுறை எடுத்துக்கிட்டிங்கன்னா அற்புதமான கோயிலுங்க. சுக்கிரன் ஆதிக்கமாக இருக்கிறது, கணவன் மனைவி ஒற்றுமையை கொடுக்கறது, திருமணம் ஆகாதவங்களை போகணும் பல ஒரு பிரச்சனைக்கு வந்து நான் அதை அனுப்புவேன். பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் ரொம்ப அற்புதமான ஈஸ்வரன். அவருடைய பள்ளியற பூஜைக்கெல்லாம் நம்ம எத்தனை பேர் ஆயிரம் பேர்த்த அனுப்பியிருப்பேன். அதெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது, திருமணம் ஆகாதவங்களுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்ட்டு. இப்படி நம்ம இது மாதிரி ஐந்து கால பூஜையும் அந்த அபிஷேகமும் நடக்கக்கூடிய சிவன் கோயிலை போய் இருக்கிறது விசேஷம். ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன்ல, பஞ்சபூத தத்துவமே சிவன் தான். அப்போ அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்கிறதே நமக்கு வந்து எல்லா விஷயமும் நடந்துரும். அது வீட்லேயே உட்காந்து முடியாதவங்க சொல்லலாம். ஒரு தீபம் ஏற்றி வச்சு உட்காந்து நம்ம அழகாக வீட்டிலேயே சொல்லலாம். நம்மளோட சாமி படத்துக்கிட்டேயே ஆனாலும் இந்த மாதிரி ஸ்தலத்துக்கு போயிட்டு இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஐயாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் வந்து போகக்கூடிய இது அத்தனை பிரார்த்தனையும் அங்கே இருக்குது, அத்தனை பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. ஏன் அங்கே போகிறோம் அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜி. அப்போ ஆன்மாவை உள்ளார்ந்து நமக்கு இருக்க இருக்கனால தான் கோயில் அப்படிங்கிறாங்க. இல்னா என்னது? அகம்ங்க, உள்ளம், மனதோடு இருக்கணும். அப்படி அந்த உள்ளார்ந்த பிரார்த்தனை எங்கேன்னா கோயிலில் தான் கிடைக்கும். அப்போ பிரசித்த பெற்ற கோயிலை போயிட்டு நம்ம ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுறனால பிரச்சனை இல்லை. ஆனாலும் ஒரு ஊரில் இருக்கக்கூடிய அஞ்சு கால பூஜை செய்யக்கூடிய கோயிலுக்கும் போகலாம். நான் சொன்ன மாதிரி பஞ்ச விஷய பஞ்சபூத தத்துவமாக இருக்கிற நிலம் நீர் காற்று நான் சொல்ல திருவண்ணாமலையோ அல்லது தில்லை சிதம்பரமோ, இது போல் வாயு திருக்காளகஸ்தி போகிறதோ, இது மாதிரி நீங்கள் போகிற திருவானைக்காவல், இது மாதிரி பெரிய பெரிய ஸ்தலத்துக்கு போயும் நீங்கள் இருக்கலாம். மக்களோட மக்களை அமைதி காத்து தியானம் பண்ணி தன்னை ஒருமுகப்படுத்தி அந்த மந்திரத்தெல்லாம் சொல்லிட்டு காலையில் அதிகாலை பூஜை பார்த்துட்டு வரலாம்.
ரொம்ப சிறப்பாக வந்து சிவராத்திரி பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கீங்க. எப்படி வழிபாடு பண்ணணும், எந்த மாதிரியான கோயிலுக்கு போகணும் அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இது நம்ம நேயர்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான பதிவில் இன்னொரு விஷயத்தை பற்றி நம்ம பேசலாம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றிங்க மேடம்.